வாமன வாங்காரமா ஓட ஓடி வா, நல்லா ஓடி வா, கூச்சலிட்டு வா.
ம்.
ஏன்டா அழுவுற? ஏன்டா அழுவுறன்னு கேட்டேன்.
அங்கே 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 தான் கேட்கணும்.
எங்க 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 இங்கதானே? சரி கேட்டுருவோம். யார் சத்தம் போடுறாங்க?
ஏப்பா அழுகுற
யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா நீ?
சொல்லு.
ஆணு.
ஆணு ஆண் வந்திருக்கா தெரியலையே, தெரியல.
ஒன்னாடா இல்ல மச்சானடா? உன் பங்காளியா?
அங்காளியா பங்காளியா சொல்லுமா?
நீ கேட்கறியா நான் கேட்கவா?
இங்கே
நான் கேட்கவா? சரி, உன் பேர் என்னப்பா? உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேர் வெங்கடேஷ்.
வெங்கடேஷ், நல்லா இருக்கியா?
வெங்கடேஷ். ம்.
நல்லா இருக்கியா வெங்கடேஷ்? நல்லா இல்ல.
இல்லை, நல்லா இல்லை.
செத்தவன போய் நல்லா இருக்கீங்க கேட்டு எப்படா பேயா இருக்கவன.
எப்படி சொல்கிறது?
வெங்கடேஷ், நீ செத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
சொல்லிருப்பா. சாமி கேட்குறாரு, சொல்லிரு.
செத்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கேட்டேன். வெங்கடேஷ்
வெங்கடேஷ் சாமி கேட்குறாரு, சொல்லிரு.
செத்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஏய், படபடன்னு சொல்றா, சொல்லு சொல்லு சொல்லு.
பட்டுன்னு சொல்கிறாரு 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 சொல்கிறாரு.
பத்து வருஷம் ஆச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு?
பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம்.
ஆமாம்,
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
சொல்லிரு.
அண்ணன் பொண்டாட்டி.
அண்ணா மண்டாட்டிக்கிட்டு வந்திருக்கேன்.
அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி மேல வந்திருக்கா. குதிரா குதிரா குதிரா. மானங்கட்டவனே மானங்கட்டவனே. அண்ணன் பொண்டாட்டி என்ன வேணும் தம்பிக்கு?
என்னவா பாசத்தில் வந்துட்டாங்க அண்ணன் மேலே.
என்னடா பாசம், என்னடா பாசம்? அண்ணன் அண்ணன் மேல வந்தா சரி, அண்ணன் பொண்டாட்டி மேல வரலாமா?
என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
நியாயமா அது?
நியாயம் தானே.
அப்போ நீ அண்ணன் பொண்டாட்டி மேல வரலாமா?
வரக்கூடாது வரக்கூடாது, தப்பு.
வரக்கூடாது இல்ல. நீ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு அண்ணன் பொண்டாட்டி மேல?
அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம். ஏய், உன் தம்பி தானே அது? இங்க வா.
இங்கே பாப்பா,
ஏன்டா என் பொண்டாட்டி மேல வந்து ஏன்டா செத்து மாதிரி கேளு, இப்படி கேளு, நல்லா வெக்க வர கேளு கேளு வெங்கடேஷ் கிட்ட.
நான் எப்படி சொல்லுவேன்?
அட சிரிக்காம கேளு.
நான் எப்படி சொல்லுவேன்?
அட கேளுப்பா.
பாட்டி போக முடியல.
நான் வந்து.
பேச முடியாதா உன்னால? அப்ப உன் பொண்டாட்டி மேல இருக்கட்டுமா? இருக்கட்டுமா? நான் போவா? கேளு அப்புறம். அட நீ ஆம்பளை தானே, உன் தம்பி தானே, கேளு. என் தம்பி ஏன்டா என் பொண்டாட்டி மேல வந்து கேளு.
எதுக்கு அந்த மாதிரி பண்ற?
ஏன் வந்து கேட்காம என்ன பண்ற? எதுக்கு வந்தேன்னு கேளு. தம்பி பொண்டாட்டி மேல அண்ணன் பொண்டாட்டி மேல தம்பி வரலாம். சரி, ஏய் உங்க அண்ணன் பேசுறியா பேச முடியாது சொல்லு. பேச தப்பு பண்ணிட்டான் அவன், பேச மாட்டான் போ. ஆமா, அவன் ரொம்ப மனசன். சரிப்பா, இந்த புள்ள மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆச்சு.
சரி, நீ எப்படி செத்த அதை சொல்லு. எப்படிப்பா செத்த?
நான் தீ வச்சுக்கிட்டேன்.
ஏன் தீ வச்சுக்கிட்ட? என்ன வயசுல தீ வச்சுக்கிட்ட? எப்பா வெங்கடேஷ், எதுக்கா தீ வச்சுக்கிட்ட சொல்லு.
கல்யாணம் பண்ண பொம்பளை பிள்ளை முன்னாடி திருடேண்டி.
இது தப்பு இல்ல.
ஆ
அடுத்த முன்னாடி இப்படி தெரியலாமா? தவறு. ஒரு பிள்ளைய பார்த்தா தவறு இல்லை, அடுத்த முன்னாடியில போற தப்பு தானே. எப்படி தெரிகிறது? புருஷங்காரன் எங்கே இருந்தாங்க தெரியும் போது? புருஷங்காரன் உயிரோட இருந்தானா இல்லையா? இருந்தான்ல. அவனுக்கு நீ துரோகம் பண்ணலாமா? எத்தனை வருஷம் அது மாதிரி தவறு தெரிஞ்ச?
சொல்றான் வெங்கடேச, நீ பண்றலாம் தப்பு தப்பா பண்ற. அடுத்த முன்னாடி மேல தெரிஞ்சிருக்க, அண்ணன் முன்னாடி மேல வந்திருக்க, தவறு தானே இது? சரி, அதனால நீ என்ன பண்ணிக்கிட்ட? உன்னை யார் என்ன பேசுனா?
எல்லாரும் பேசுனாங்க,
பேசத்தான் செய்வாங்க. அடுத்த முன்னாடி பண்ணி சுத்துற பேசத்தான் செய்வாங்க. துரோகம், நம்பிக்கை துரோகம். சரியா? அதனால தீ குளிச்சிட்டியா? உன்னை எரிச்சாளா போச்சாளா? அதான் ஏற்கனவே எரிஞ்சிச்சு, அப்புறம் எரிச்சு தான் ஆகணும்.
எரிச்சிட்டாங்க.
சரி, இந்த புள்ள மேல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷமா அந்த பொண்ணு மேல இருந்து, அண்ணன் பொண்டாட்டி மேல இருந்து நீ என்னென்ன தொந்தரவு பண்ண சொல்லுப்பா, உன் பெருமையை தெரிஞ்சுக்க.
எல்லாமே கொடுத்தேன், எல்லாமே கொடுத்தேன்.
என்ன அது? என்ன கொடுத்த?
வயிறு வலி, தலைவலி கொடுத்தேன், காலு கை குடைச்சல் கொடுத்தேன்.
வயிறு வலி, தலைவலி, குடைச்சல் கொடுத்தீங்க. வேற
ம் ம்
வேற என்ன பண்ணீங்க?
அண்ணனுக்கும் அண்ணன் முன்னாடி சண்டை வரும்.
அண்ணனுக்கு அண்ணன் முன்னாடி சண்டை போட்டு பிரிச்சு கூட்டி போறான்னு பாத்தியாடா? அட மான கெட்டவனே, இப்படி செய்யக்கூடாது. சரி ரைட்டு, கூட பிறந்த அண்ணனுக்கு பண்ற துரோகம் அது. சரி, வேற என்ன பண்ணீங்க? வேற என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
இடுப்பு வலிக்கும், ஆஸ்பத்திரி செலவு ரொம்ப
இடுப்பு வலிக்கும். எவ்வளவு பண்ணி விட்டிய?
ரொம்ப.
ரொம்ப பண்ணிட்டியா? ஆஸ்பத்திரி செலவு பண்ண உண்மை ஐயா? நீ என்ன பொம்பளை மாதிரி கவுந்துக்கிட்டு இருக்க? உன்னைய போட்ட தெரியாம நினைக்கிறேன். சரி ரைட்டு, தம்பி மேல பாசம் இருக்கு. சரி, இந்த புள்ளைய விட்டு போயிடணும் இருந்தவனும் சரி, உனக்கு என்ன வேணும்ப்பா அதை கேளு. எப்பா?
என் அம்மாட்ட என் துணி பூரா இருக்கு.
ஆ, துணி பூரா எங்கே இருக்கு?
என் அம்மாட்ட.
அம்மாட்ட இருக்கு. அதை என்ன செய்ய சொல்லணும்?
என் அண்ணன் தனியாக இருக்காரு, அம்மாவோட பேச மாட்டாரு, அம்மா பேசாது.
சரி, பேச மாட்டாரா? சரி ரைட்டு, பேச முடியா அம்மாட்ட? சரி ரைட்டு. அப்புறம்
என் துணியை பூரா தூக்கி போட சொல்லிடுங்க.
எங்க தூக்கி போட சொல்லு? ராமேஸ்வரத்துலயா?
ஆ
ஆ, அப்படி சொல்லி மோட்சத்துக்கு கொண்டு போகணும். கொண்டு போய் ராமேஸ்வரம் போட சொல்லிடு. அப்ப அடுத்து
போட்டால் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன்.
தொந்தரவு பண்ண மாட்டேன். துணினால வந்திருக்க. சரி, உனக்கு இப்ப என்ன ஆசை? உனக்கு என்ன வேணும் இப்ப குள்ளலாம் தர்றேன். துணிக்கு ஆசைப்பட்டவன் என்ன கேட்கிறவா? என்ன வேணாம்? இப்ப வெங்கடேஷ் லேட் ஆகுதுடா, வாடா.
ஆ
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு கருப்பு சட்டை.
கருப்பு சட்டை உண்டாயா?
ஆ
கருப்பு சட்டை போட போறான் வெங்கடேஷ். சட்டை பண்ணி சட்டை போட போறான் பாரு.
ஆ
அருமையான சட்டையா இருக்கு. டேய் எங்கடா போயிட்டு? ஏய் வாடா இங்க. உங்க அண்ணன் கருப்பு சட்டை போட போறான். முடியாதா? நீனு பங்கு வாங்கிக்கிறா முடியா? கொடுப்பாரு வா, கேட்டு வாங்கிக்கலாம் முடியா? யாரு சட்டை வாங்கிக்கிற? பாசமா தம்பி போட்டுக்கிறான்னு சொல்லு. என் முட்டாட்டி நீ பத்திரமா பார்த்துருந்த, நீ போட்டு விடாத, கூட போட்டுக்குவான். அவனுக்கு தெரியும், அவன் எல்லா வேலையும் பார்ப்பான். உனக்கு சட்டை போடுவான், உங்க ஒப்பனுக்கு போடுவான். போடுறா பாண்டி. ஓய் பாண்டி சட்டை போட போறான்டா, போடுறா, அப்படி போடுறான்.
பாண்டியா? பாண்டி சட்டை போடுறாரா?
பாண்டி பையன் பூரா அப்படித்தான் இருப்பான் அவரு.
ஐயோ ஐயோ,
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ், வெங்கடேஷ் பேரை மாத்தி வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். ஆ வெங்கடேஷ் வெங்கடேஷ்.
ஏன்டா பார்த்து சொல்ற?
ம்
மாத்தி சொல்றியாடா?
நான் மாற்றிக்கலையே, நீங்கள் தான். நான் மறந்துட்டேன்.
எவ்வளவு தெளிவா இருக்கா பாரு.
நான் ம மெம்மரதி பையன்,
வெங்கடேஷ் இல்ல, நீ என்ன பாண்டி பாண்டிக்கிற?
நான் வந்து மறந்துட்டேன்.
மறந்துட்டியா?
ம் ம் ஆ சட்டை போட்டுறாரு.
அழகா இருக்கு. ஏப்பா சூப்பரா இருக்குடா. ஹாய் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
இப்ப வேணுமா கொடுக்குறியா?
ம்
ஏன் என்ன பண்ண போற? உனக்கு தர மாட்டான்டா, போட்டுக்கண்டா. அழகா இருக்கு. பாண்டினா பாண்டினா போட்டுக்க.
ஏன் நீயே போட்டுக்க.
வெங்கடேஷ்
வெங்கடேஷ்
வெங்கடேஷ் வெங்கடேஷ் வெங்கடேஷ் போட்டுக்கப்பா.
வெங்கடேஷ் ஏன்டா மானங்கட்டோட வெங்கடேஷ் போய் பாட்டி பாடிக்கிற அப்படி சொல்லலாமா?
ஆ சரி சரி, சொல்லக்கூடாது.
சரி வெங்கடேஷ், இந்த மாதிரி தான் மேக்கப் பண்ணிட்டு அடுத்த முன்னாடியே பார்க்க முடியா?
வெங்கடேஷ்
மேக்கப் காரண்டா அவன், அழகா இருக்காண்டா.
உனக்கு பிடிச்சாப்புல சட்டை போடு.
சரி பாண்டி வெங்கடேஷ், வேற என்ன வேணும்? பிரியாணி கொண்டா வெங்கடேஷுக்கு பிரியாணி. உட்காந்து சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு.
பிரியாணி அங்கே போய் உட்காந்து சாப்பிடு.
உட்காரு, உட்காருடா வெங்கடேஷ். மான உள்ள பையா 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 பையன் உன் தம்பிக்கு நல்லா பிரிச்சு வை, ஊட்டி விடு, ஊட்டி விடு உன் தம்பிக்கு. கருப்பு கூட்டுக்காரா, கருப்பு சட்டலகா.
சாப்பிடு சாப்பிடு.
பாண்டியா வெங்கடேசா? வெங்கடேசரா?
வெங்கடேஷ் சாப்பிட்றாரு.
வெங்கடேசன் சாப்பிடுற பாண்டி கிடையாது. சாப்பிட்ற தங்கப்பிள்ள வெங்கடேஷ் நல்லா சாப்பிடு. லெக் பீஸா இருக்கு, முட்டை இருக்கு, ஏன்டா உனக்கு வாய் கொடுக்கு? என்ன குண்டிட்டு குடிக்க பிரியாணி மேல விழுந்துருக்கியா? பிரியாணி இருந்தா நாசமான தெரிஞ்சிடாண்டா. உன் பங்காளி சண்டைக்கு வந்திருப்பான்.
கொஞ்சம் சேர்த்து வை.
சாப்பிடு வெங்கடேஷ். எனக்கெல்லாம் இல்லடா போடா, வேலையா இருக்கு.
இல்லை
ஏ அண்ணனுக்கு தரான்.
அண்ணன் அண்ணனுக்கு கொடுக்குறாரு.
ஏ வாங்காத வாங்காத வாங்காத.
இங்கே சாப்பிடு.
நீ சாமியாந்து ஊட்டு, பேந்து ஊட்டக்கூடாது. நீ பாட்டு வாங்கிட்டா ஓ மேல ஏறிடுவான். நீ வாங்கின வையே ஓ மேல ஏறிடுவான். பார்த்துக்கோ. எந்திரிங்க.
எந்திரி எந்திரி.
எந்திரி. தம்பி
அதை
வேற என்ன வேணும்? கட்டுதான் போயிடுறியா? வேற எங்க போற? நீ இருக்கிற எங்க? எந்த ஊரு? கத்தனைக்கு சுடுகாட்டுக்கு போயிடுறியா? சாமி ஆயி சாமி ஆயி குடும்பம் நல்லது பண்ணு. சரி சட்டை கழட்டி போட்டு போட்டு எடுத்து சட்டை கழட்டி சட்டையை நீ எடுத்து போறியா? அவனை கொடுத்துருமா? எடுத்து போயிடுறியா?
அது எடுத்து
பத்தியா? ஏ நீ போட்டுன்னா உடனே பிடிச்சிருமா?
ஆ சரி
ரொம்ப எடுத்துட்டு போயிரு. ஆமா, பெருமளை போட்டு போய் எடுத்துட்டு ரொம்ப எடுத்து போய் எடுத்து போமா? எடுத்து போயிடா. யாரும் தரமாட்டான். சட்டை போட்டு போயிடுறியா? முக்கால் சத்தியமா? இப்படி வா. முக்கால் சத்தியமா? சமயத்து ஆத்தமன சத்தியமா? பாடி கருப்பமன சத்தியமா? இந்த கூப்பிட்டேமன சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால முத்து
அடுத்த நாள் பார்த்துருமா? பார்த்துருமாடா?
ஆ பார்த்து.
அப்படியே அப்படியே வா மேடம் இல்ல வா அப்படி வா அங்காரமா வா அப்படி வா அப்படி அடி வா அடி வா அடி வா அடி வா வா அப்படி ஆய் போடா வா அப்படி.
அண்ணன் எப்படி வருவாரு?
ஆ அண்ணே சிரிப்போட வருவார்.
எப்படி சிரிப்போட சிரிச்ச முகத்தோட மீசையை முறுக்கிக்கிட்டு அப்படியே சாட்டை எடுத்துக்கிட்டு கரண் சாட்டை எடுத்துக்கிட்டு ஐயா கவனுக்கு மதுரை நகர் என்ன விட்டு ஐயா என்ன விட்டு பல்வரிச அழகோடு அழகோடு.
ஆ மீசையை முறுக்கிட்டு. ஆ ஆ ஆ
யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க, அப்ப நான் பேசுறேன். யார் வந்திருக்கீங்க?
பாண்டி.
பாண்டி.
பாண்டி பாண்டி
பாண்டினா
மொட்டை போறது பாண்டி.
ஓ, முட்டை கோவரத்து பாண்டி. நான் கூட அந்த பாண்டி நினைச்சேன்.
மொட்டை கோரத்து பாண்டி.
மொட்டை கோட்டு மொட்டை கோவரம் எல்லாம் விட்டு பாண்டி ஐயா ஓடி வையா ஓடி வையா ஓடி வா ஐயா.
ம்
ஐயா நீங்க எந்த வாகனத்துல வந்தீங்கப்பா? உங்களுக்கு வாகனம் எது?
வாரத்தை சொல்லி.
மொட்டை கோவரத்து பாண்டி உங்களுக்கு வாகனம் என்ன?
ம்
பெருச்சாலியா குதிரையா? என்ன வாகனத்துல வந்தீங்க சொல்லு.
எப்படி என்ன வாகனம்?
மொட்டை கோர முனியா, நீ என்ன வாகனத்துல வரப்பதான் நம்பி என்ன வாகனத்துல வந்த? வெள்ள நல்ல வெள்ள நல்ல ஐயா அப்படியே வந்த சொல்லு.
என்ன வாகனம்?
நல்ல குதிரையில
அதைத்தான் சொன்னேன்.
ம் வெள்ளை நல்ல குதிரையில்.
வெள்ளை நல்ல குதிரைகள் எப்படி வருவாரு? நான்காவது பாட்டோட. எப்ப வந்து அந்த புள்ள மேல உங்களுக்கு இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? ஐயா இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு
மூணு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு.
மூணு மாசம் எதுக்கு இந்த புள்ள மேல வந்தியா? முட்டை கோர்த்து முனி எதுக்கா வந்தியா? காக்க வந்தியலா?
அழிக்க வந்தீங்களா?
காக்க வந்திய காக்க வந்தீங்களா?
காக்கதாயா வந்து
எதனால காக்க வந்தீங்க?
சொல்லுங்க.
நீங்க இந்த புள்ள மேல இருந்தீங்க. இந்த அவன் எப்படி வந்தான்? அந்த பேர் மறந்துட்டேன்டா.
ஆ அதை மறந்தாச்சு, நானும் மறந்துட்டேன். வெங்கடேஷ் வெங்கடேஷ்.
அதெல்லாம் தெரியாது, மறந்துட்டேன்.
ஆ
நான் இருந்ததுல இருந்து வரல.
ஆ அவன் ஒதுங்கி நின்று இருக்கான் வெங்கடேஷ்.
இன்னைக்கு என் கருப்பு எல்லைக்கு வர வட்டியே கருப்பே.
ஆ எந்த கருப்பேன்? கருப்பை வர வச்சுட்டானா? ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பிள்ளைக்கு தொந்தரவு கூடாது.
ம்
சரி ரைட்டு, அவன் போயிட்டு போனான். நீங்க இந்த பிள்ளை மேல வந்த காரணம்
சொல்லுங்க.
நான் நல்லதாயா பண்ணேன், பிள்ளைக்கு கெடுதல்
ம்
எதுக்காக வந்திய? அதை
கொடுக்கல.
அது மட்டும் சொல்லுங்க.
மட்டும் சொல்லுங்க. நல்லது பண்ணு சந்தோஷம்.
ம்
எதுக்காக வந்திய? நீ நல்லதுதான் பண்ணு எனக்கு தெரியும்.
ம்
என்ன காரணத்தினால வந்திய?
காரணத்தை சொல்லு.
அவன் அரசன், இந்த பிள்ளையோட அரசை விட்டு பின்னாடி
ஆ அரசனுக்கு பின்னாடி
வீட்டு மன பின்னாடியா
மன பின்னாடி மன பின்னாடி சொல்லுங்க.
ஒரு முனி போகுது.
என்ன போகுது?
முனி ஒண்ணு போகுதியா?
முனி முனி அது காக்க முடியும் அழிக்க முடியும். என்ன முனி?
காக்கு முனிதாயா?
காக்கு முனி. அது எதிர்பட்டுருச்சு, அதனால கோவப்பட்டுருச்சு. அது அழிக்க வரும்போது நீங்க பாதுகாப்பு வந்திருக்கீங்க. இப்ப அவர் இருக்காரா விலகிட்டாரா?
அவர் விலகிட்டாரு.
விலகிட்டாரு. சரி, ஐயா வரைக்கும் வந்த சந்தோஷம். ஐயாவுக்கு நாங்க விருந்து வச்சு அழைக்க அனுப்பணும்.
ம் ஆ என்ன விருந்து வேணும் சொல்லுங்க.
ஐயாவுக்கு என்ன வேணும்? முட்டை கோர்த்து முனிக்கு என்ன வேணும் கேளுங்க. டேய் என்னடா உரசுற? ஐயாட்ட உரசாடா, உரசக்கூடாது.
ஒரு ஐயா நான் தொடவே இல்லை சாமி.
சரி, இப்போ வந்து பாண்டிமுனி பொம்பளை பிள்ளை நினைச்சு உரச உரசுன இடுப்பு போயிடும்.
நான் பக்கத்து பக்கத்தில் கூட இல்லை. பாண்டிமுனி. ஆ சரி, நான் கிட்ட கூட வரல.
சரி, என்ன வேணும் ஐயாவுக்கு? இப்ப சொல்லுங்க ஐயா, என்ன ஆசை ஐயாவுக்கு?
பெருமாளே.
நிற முதல்ல என்ன வேணும் கேளுங்க.
ஓ
மாலையை முதல்ல போட்டுடணுமா?
ம்
கொண்டாப்பா ரோஜாப்பு மாலை கொண்டா.
ஆ நரமா
ரோஜாப்பு மாலை நெல்லோ ஐயா, மாலை நெல்லோ நிற மாலை நாங்க சூடி ஐயா, நாங்க சூடி. ஐயாவுக்கு பாண்டிமுனி மொட்டை கொடுத்த முனி ஐயாவுக்கு இப்ப நிறமாலை போட போறோம். என்ன மாலை? நிறமாலை. நிறமாலைய இந்த பொண்ணோட புருஷன் போட சொல்லவா இல்லை நான் போடவா?
நானே குறைச்சிருவேன்.
அவன் எந்த பண்ணினே போடுப்பான். போடு.
மலை மாலை போட்டு
உன் மேல பாசமா இருக்கான், நீ போட்டுக்க.
போட்டு போட்டார்.
போடு. சந்தோஷம்.
ம் ம்
இரு இரு இரு, நல்லா இழுத்து முடிஞ்சு போடு, கொஞ்சம் முடிஞ்சு போடு. ரோசாப்பு மாலை சூடி ஐயாவுக்கு முட்டை கொடுத்து மணிக்கு ரோசாப்பு மாலை சூடி, ரோசாப்பு மாலை சூடி அழகு பார்த்து வந்தோம் ஐயா. ஐயாவுக்கு வேற என்ன வேணும்?
வெள்ளை பட்டு துண்டு.
வெள்ளை பட்டு துண்டு ஐயாவுக்கு கொடுப்பா. நீ தான் கொடுப்பா.
ம் வெள்ளை பட்டு
அதை நான் தரவா இல்லை அவன் தான் கொடுக்கணுமா? எல்லாம் நீ தான், எனக்கு பொறுப்பு இல்லை. கொடுப்பா துண்டு. அருமையான பட்டு தமிழ்.
அரை நல்லா என்ன பட்டு வந்து உருமா கட்டு
என்னடா அது ஃபாரின் பட்டு மாதிரி இருக்கு. கட்டியா வர்றது போய் உரிமையா கட்டு போய்க்குவோம். கட்டு கட்டு. எனக்கு கூட கற்பனை குழம்பு கிடைக்கலையே.
ஒன்று ஒன்று. ம்
போடுறா,
ம்
அப்படி போடுறான் அறுவாடை. மொட்டை போடுறது போகும்னா சும்மாவா?
முறுக்கு போட்டால் தான் நிற்குமா? மதுரையில் போகையில்
மொட்டை போடுறது முன்னா சும்மாவா? அது அழகா பாரு, பல்வரிசை அழகா பாரு.
பாரு, முறுக்கு போட்டால் தான் நிற்கும்.
இரு கட்டிக்க.
ம்
பல்வரிசு அழகா பாரு, பாண்டிமுனி பாண்டிமுனி ஆடுவத நீயும் பாரு. வீதி விழா ஓடி வர இந்த நாட்டதான காத்து வர பாண்டியாக அவதரித்து அந்த மொட்டை எல்லை விட்டு இந்த வீரஜோரம் எல்லைக்கு தான் ஐயா ஆடி வந்து அறிவிக்கிறாரு.
வர்றாரு, ஆடு வைக்கிறாரு.
ஐயா வேற என்ன வேணும்? ஐயாவுக்கு வேற என்ன வேணும்? சூட்டு பத்த வைக்கப்பா டக்குன்னு.
சுருட்டு சுருட்டு ஐயா சுருட்டு.
சீக்கிரம் கப்பு கப்புன்னு இருங்க, அமர போகுது மழை நேரம். இருங்க. பாரு ஐயா பக்கம் நல்லா தலப்பா கட்டி நிறமால ரோசாப்பு மாலை கையில தான் சுத்துதானே வனத்துக்கும் பூமிக்கும் ஐயா கொண்டு வர வரம் ஊரதானே காப்பவரா. ஐயா சந்தோஷமா? ஆடியாச்சு பாடியாச்சா? புறப்படலாமா? சொல்ல கொடுங்க, மாலை கட்டுங்க. எங்கேயாவது கொடுக்கலாமா? எடுத்து போயிருங்களா?
கோழி
பிள்ளை மேல இருக்கிறது நல்லதுதான், ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் குடும்பமா இருக்க பிள்ளை மேல இருக்கக்கூடாது. நீங்க எப்படி கவனம் செய்யணும். நேரா உங்க எல்லைக்கு போய் மக்களை பாருங்க. சத்தியம் பண்ணி போயிருங்களா?
முக்கால் சத்தியமா?
சத்தியமா,
சமயத்தை ஆட்டமன சத்தியமா?
கருப்பண்ண சத்தியமா, யாரு கருப்பண்ண சத்தியமா, சூப்பர் தெய்வ சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிரு, திரும்ப வரணும்.
பால் இறந்தமன சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், ஆபத்துன்னு அட்டின்னு காப்பாற்றுவேன். முக்கால் சத்தியமா போறேன்.
ஆபத்துல முக்காலும் சத்தியமா போறேன்.
அவசரப்படா, ஓ முட்டாட்டி இப்ப கிடையாது.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கே வா, இங்கே வா.
இது இது ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே ரொம்ப பிடிச்சிக்கோ.
அது கீழே விழுந்தா டக்குனு வந்துடும்.
சீட்டு அடிக்க போறேன். அக்கா உத்தரவோட உடம்புல வந்து எல்லாரும் மாறிக்கணும்.
இல்லை, விழுந்தா பிடிக்கலாம்.
ஓடி கொண்டு
ம் ம்
வாங்க,
ம்
ஐயா.
கொண்டு வா. என்ன கூட்டிட்டு ஓடுறதுல இருக்க? எத்தனை பேர் இருக்கும்போது உன் பொண்டாட்டி தானே சந்தேகமா இருக்க? சத்தியமா உன் பொண்டாட்டியா? டவுட்டா இருக்கு. எப்படி இழுத்து இழுத்து ஓடுறத பார்த்தா புருஷன் பொண்டாட்டி எப்படி இழுத்து ஓட மாட்டானே? உன் ஆதார் கார்டை காத்துருவேன் எங்க அப்பா அப்படி. பேர் என்னம்மா?
ஐயம்பெருமாள்
ஐயன் பொண்ணா? புருஷன் பேரு, பொண்டாட்டி பேரு ஐயம்மன்.
திருப்பதி ஐயம்பெருமாள்
உடம்பு நல்லா இருக்கா? எந்த ஊருமா?
ஆட்டுக்குளம்
ஆட்டுக்குளமா? என்ன ஆட்டுக்குளம்?
மேலூர் ஆட்டுக்குளம்.
மேலூர் ஆட்டுக்குளம். போய் உட்காருங்க. அப்படி அந்த பக்கம் ஓரமா உட்காருங்க. வரிசையில சொல்லும் கூட நீங்க வரைக்கும் கூடாது.